கும்பராசி நேயர்களே, புதிய முயற்சி புதிய வாய்ப்பு வெற்றிக்கு வழிகாட்டும். உங்கள் புத்திசாலித்தனம், உங்கள் அதிர்ஷ்டம் உங்களை உச்சியில் கொண்டு வைக்கும். என்ன புத்திசாலித்தனம் அது உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். வேலைக்காரர்களுக்கு, அதாவது ஒரு சொந்த தொழிலில் இருக்கீங்க, ஒரு வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் புதிய பொறுப்புகள் மற்றும் புதிய பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வெற்றிகரமாக இருக்கும். பழைய திட்டங்களில் மாற்றம் மன அழுத்தம் தரும். ஆலோசனை பெற்று முன்னேறுங்கள். ஸோ சில விஷயத்தெல்லாம் யோசிச்சு புதிய முயற்சி உன் வாழ்க்கையை மாற்றும். வெற்றி உனக்கு நெருங்கி வருகிறது. தயாராக இருந்துக்கோங்க. என்ன செய்யணும், எப்படி பண்ணணும், சமயோஜித புத்தியோட யோசிச்சு சில விஷயங்கள் செயல்பாடு பண்ணினீங்கன்னா நல்லா இருக்கும். எதிர்பார்த்த லாபங்கள் இருக்கும். பார்த்து எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. மேலும் ஆலோசனைக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. மாதா பிதா குரு துணை கொண்டு தெய்வத்தின் அருளாலே உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கு என்றதை பார்க்க போகிறோம். பலன்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னு எடுத்துட்டாலே முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதமாக அமைகிறது. தீபாவளி தொடர்ந்து கந்தசஷ்டி முதல் நாளிலிருந்து சூரசம்ஹாரம், கந்தசஷ்டி, திருக்கல்யாண வைபவம் வரையில் நடக்கும். இந்த கந்தசஷ்டி அப்படின்னு சொல்லும்போது 22ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. இந்த மாதம் 22ஆம் தேதி ஆரம்பித்து 27ஆம் தேதி வரையில் இந்த கந்தசஷ்டி வைபவமானது சிறப்பான முறையில் அமையும். அடுத்ததாக இந்த கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது இந்த ஐப்பசி மாசத்துல கடகத்தில் குரு உச்சம் பெறார், சிம்மத்தில் கேது சந்திரன், அதே போல் கன்னியில் சுக்கிரன், அதே போல் புதன், செவ்வாய், சூரியன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக துலாமில் இருக்குது. அடுத்ததாக சனியும் ராகுவும் கும்பத்தில் இருக்குது. ஸோ இதை வைத்து இந்த ஐப்பசி மாத பலன்கள் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். கும்பராசி நேயர்களே, புதிய முயற்சி புதிய வாய்ப்பு வெற்றிக்கு வழிகாட்டும். உங்கள் புத்திசாலித்தனம், உங்கள் அதிர்ஷ்டம் உங்களை உச்சியில் கொண்டு வைக்கும். என்ன புத்திசாலித்தனம் அது உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். என்ன சாமி இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு, எனக்கு இல்லாத புத்திசாலித்தனமா, நான் எவ்வளோ புத்திசாலித்தனமாக இருக்கேன் அப்படின்னு. நீ புத்திசாலித்தனமாக இருந்தால் உனக்கு ஏன் இவ்வளோ கடன் வரப்போகிறது? நீ புத்திசாலித்தனமாக இருந்தால் நீ ஏன் இவ்வளோ உனக்கு கடன் பிரச்சனைகள்லாம் வரப்போகிறது? நீ புத்திசாலித்தனமாக இருந்தால் குடும்பத்துலேயும் எவ்வளோ பிரச்சனைகள் வரப்போகிறது? நீ அந்த புத்திசாலித்தனம்னு சொல்கிறோம் இல்லையா, அதை நீ கொஞ்சம் கோட்டை விட்டுட்ட. மனம் போல், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, மனம், அதாவது நம்ம இஷ்டத்துக்கு உங்கள் இஷ்டத்துக்கு சில விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்க. நான் முடித்த முயலுக்கு 3 காலுங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஓவராக ஆட்டம் போட்டுட்டீங்க. கும்பராசி கொஞ்சம் ஓவராக. நான் சொல்கிறேன்னு தவறாக நினைக்காதீங்க. யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஆமாம் நம்ம செஞ்சது கொஞ்சம் தவறு, தவறை திருத்திக் கொள்ள வேண்டுமே தவிர திரும்ப அதே செஞ்ச தப்பே திரும்ப செய்யாத அளவுக்கு பார்த்துக்கோங்க வாழ்க்கையில். ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய புத்திசாலித்தனத்துக்கு நீங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம், எப்படியோ இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி உங்களை வளர்ச்சியை வளர விடாமல், உங்களை புரிஞ்சுக்காம, நீங்கள் ஏதாவது சொன்னால் உங்களை சத்தம் போட்டு தேவையில்லாமல் உங்களை ஒரு மூணாவது நபராக ஆக்கி உட்கார வச்சு இல்லாத பிரச்சனையெல்லாம் பண்ணுறாங்களா இல்லையா? நிறையா பிரச்சனைகள் இன்றைக்கி கும்பராசி பொறுத்தளவுக்கு. ஆனால் கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இப்போ ஓரளவுக்கு சில கும்பராசிக்கெல்லாம் இப்போ நல்ல நேரம் வரப்போகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். நல்ல நேரம் அது இப்போ சில நேரத்தில் வரும், ஒன்றும் நல்ல நேரம் வராமலாம் இருக்காது, வரும், வரதான் போகிறது. ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க தான் போகிறது. ஸோ கவலைப்படாதீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள்ல கவனத்தோடு இருச்சுக்கோ. கும்பராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதம் சுய முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் வளம் பெருகும் காலம். பழைய தடைகள் அகலும், மனநிலை மாறும், நல்ல உறவுகள் சமநிலையுடன் இருக்கும். புதிய ஐடியாக்கள், தொழில் வியாபாரத்துலலாம் நிறைய நல்ல விஷயங்கள், புதிய ஐடியா, புதிய நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். காதல் உறவு, புதிய உறுதி, நல்ல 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 விஷயங்கள்லாம் நடக்கும். சிங்கிளாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர் காதல், தம்பதிகளுக்கு புரிதல், பாசம் அதிகரிக்கும். அதே போல் சந்தேகம் மற்றும் பொறாமை காரணமாக உறவில் சிக்கல்கள் ஏற்படலாம். அது காதலாக இருந்தாலும் சரி, கல்யாணமாக இருந்தாலும் சரி. இப்போ நான் சொன்ன விஷயத்தில் கவனமாக. வேலைக்காரர்களுக்கு, அதாவது ஒரு சொந்த தொழிலில் இருக்கீங்க, ஒரு வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் புதிய பொறுப்புகள் மற்றும் புதிய பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வெற்றிகரமாக இருக்கும். பழைய திட்டங்களில் மாற்றம் மன அழுத்தம் தரும். ஆலோசனை பெற்று முன்னேறுங்கள். ஸோ சில விஷயத்தெல்லாம் யோசிச்சு வியாபார வளர்ச்சி மற்றும் புதிய கூட்டணி வெற்றி தரும். பங்கு சந்தை முதலீடு சிறிய அளவில் கொஞ்சம் பார்த்து எப்படி செய்யணுங்கிறது பார்த்து செய்யுங்க. அதே போல் அரசு ஊழியர்கள் பதவி உயர்வு வாய்ப்பு உண்டு. தேர்வில் முயற்சி செய்தவர்களுக்கு சாதகமான வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மன அழுத்தம், தலைவலி மற்றும் சிறிய வலி ஏற்படலாம். அதே போல் வாகன விபத்து இந்த மாதிரி எல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அம்மாவுக்கு உடல்நிலை பாதிப்பு அதிகமாக வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் உங்களுக்கே உடல்நிலை பாதிப்பு கடந்த 15 நாளாகவே சரியில்லை. இப்போ இந்த ஜாதகம் இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கிற 4 நாளாக உடம்பு சரியில்லாமல் தான் இருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கீங்க. மருத்துவ செலவு அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. என்ன பண்ணுறது, சில விஷயங்கள் ஓடின்னு இருக்கு. சிவபெருமானுக்கு குளிச்சுட்டு நெய் தீபம் ஏற்றி, நெய் தீபம் ஏற்றுங்க. 6 தீபம் ஏற்றி சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. வில்வத்தினால அர்ச்சனை பண்ணுங்க. குலதெய்வ ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. குலதெய்வ ஆலயத்துக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் குல ஆச்சாரப்படி என்ன செய்யணுமோ அதுபடி உங்களுக்கு என்ன செய்யணுமோ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணுங்க. டைம் கிடைக்கும்போது திருவானைக்காவல் போயிட்டு வாங்க. மகாலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு டைம் கிடைச்சா போயிட்டு வாங்க. திருவிடை மருதூர் சொல்லுவாங்களே அந்த கோயிலுக்கு ஒரு குற்றாலநாதர் தரிசனம் பண்ணுங்க, ரொம்ப சிறப்பு. அந்த பக்கத்தில் இருக்க இந்த லோக சென்னையில் இருக்கீங்க, இப்போ அவ்வளோ தூரம் போக முடியாதுன்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று குளிச்சு வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை அதிர்ஷ்டக்கிழமையாக இருக்கும். நீலம் வெண்மை அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் எண் அதிர்ஷ்ட எண்களாகும். புதிய முயற்சி உன் வாழ்க்கையை மாற்றும். வெற்றி உனக்கு நெருங்கி வருகிறது. தயாராக இருந்துக்கோங்க. என்ன செய்யணும், எப்படி பண்ணணும், சமயோஜித புத்தியோட யோசிச்சு சில விஷயங்கள் செயல்பாடு பண்ணினீங்கன்னா நல்லா இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு நல்லா இருக்கும். பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு வந்து மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு வயதானவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்கும். கடன் சம்பந்தமானது கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக கட்டி பெருக வாழணும்னு சொல்லுவாங்க. கடன் வாங்கி சில விஷயங்கள் பண்ணாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சில விஷயங்கள் பண்ணுங்க. கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். குலதெய்வ வழிபாடு முக்கியமாக நிறைய பண்ணணும் இந்த மாசத்துல. ரிலேஷன்ஷிப் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா ஜென்ம ராசியிலே ராகு சனி இருக்கிறதுனால எதிர்பாராத விதமாக ரெண்டு விஷயம், எதிர்பாராமல் ரெண்டு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று, நீங்கள் பாம்பு அடிக்கிறதோ இல்லை பாம்பை வண்டிலேயோ சடனாக ஏற்றி இறக்குறதோ ஏதாவது ஒரு விஷயம் அந்த மாதிரி அடிக்கிறதோ ஏதாவது ஒரு விஷயம் நடந்துடும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்குது. அந்த விஷ ஜந்துக்கள் கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்குது. வாகனத்தில் கவனமாக இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் கேள்விப்படுறோம். கண்ணிமைக்கிற நேரத்தில் எவ்வளோ விஷயங்கள்லாம் நடக்கிறதுங்கிறதெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். அதனால் தயவு செய்து வண்டி வாகனங்களில் கவனமாக போங்க. கவனமாக, அதுவும் குழந்தைகளை வச்சுட்டு போகிறீங்கன்னு எக்ஸ்ட்ரா கவனத்தோடு இருங்க. வீட்டில் குழந்தைகள் வீட்டில் இருக்காங்க. இப்போ வரக்கூடிய தீபாவளி, ஐப்பசி, இந்த கந்த சஷ்டி எல்லாம் வருது. குழந்தைகள்லாம் சந்தோஷமாக வெடி வெடிப்பாங்க. எல்லாம் நல்லா குழந்தைங்க வெடி வெடிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் உள்ளே உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா குழந்தைகளுக்கு அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது. குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக கிட்ட இருந்து சொல்லுங்கள். ஏன்னா அந்த நேரத்தில் சில மருத்துவ செலவுகள் கும்பராசிக்கு அதிகமாக வரும். அதனால் அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் அடுத்ததாக டிவோர்ஸ் கேஸ் நிறைய பதிவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு டிவோர்ஸ் கேஸ் நிறைய பதிவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேணையே வேணாம், தேவையே இல்லை அப்படிங்கிற அளவுக்குலாம் சில விஷயங்கள்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விவசாயம் சம்மந்தப்பட்டவர்களுக்கு அதிக மகசூல், நிறைய ஏதாவது ஒரு நிறைய நல்ல விஷயங்கள், காய்கறி வியாபாரங்கள்லாம் கொஞ்சம் சிறு குறு வியாபாரங்கள்லாம் நிறைய நிறைய நல்லபடியாக நடக்கும். இந்த டீ ஷாப் வச்சுருக்கவங்க, மினி ஹோட்டல் இந்த மாதிரி வச்சுருக்கிறவங்களுக்குலாம் நல்ல வியாபாரம், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். எதிர்பார்த்த லாபங்கள் இருக்கும். பார்த்து எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. மேலும் ஆலோசனைக்கு தொடர்பு கொள்ளுங்க. சரியா? சுபம். இதுவரையில் நாம் பார்த்தது ஐப்பசி மாத ராசி பலன்கள். இது எல்லாமே நான் சொல்லியிருக்கிறது இப்போ எல்லாமே பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும்.
சில பேருக்கு 80%, 90% வரைக்கும் நான் சொல்லக்கூடிய பொது பலன்களே சரியாக இருக்கும். சில பேருக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாமல் கூட இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி தந்து ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாட்ஸ்அப் கால்லையோ வீடியோ கால்லையோ நீங்கள் என்னை நீங்கள் நேரில் தொடர்பு கொள்ளலாம். சுபம்.